வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் தங்கமே, தினமும் அதிகாலை 2 மணியிலிருந்து 4 மணிக்குள் யாருமே எழுப்பாமல் தானா முழிப்பு வந்து தூக்கம் வரவில்லை என்றால் தேவ சக்தி உங்களுடன் தொடர்பில் இருக்கிறது என்று அர்த்தம். முருகனின் அருள் கடாட்சம் நிறைந்திருக்கிறது என்று அர்த்தம். இந்த நேரத்தை பயன்படுத்தி முருகனை வணங்கி வாருங்கள். கர்ம வினையின் தாக்கத்திலிருந்து சீக்கிரமாவே விடிவு காலம் பிறந்துவிடும். இந்த நேரத்தை பயன்படுத்தி முருகனிடம் மனமுருகி உங்கள் பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள். முருகன் கொடுத்த அனைத்திற்கும் நன்றி கூறுங்கள். நிச்சயமாக முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, வாங்க இப்போ நம்ம முருகரோட ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கலாம். என் பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை குழப்பினாலும் உன் மனம் தெளிந்த நீரோடை போல் இருக்க வேண்டும். எல்லோரும் ஏதாவது ஒன்றை சொல்லுவார்கள். நீ என்ன முடிவு எடுக்க முடியும் என்பதில் தெளிவாக இரு. வாய்ப்பு கிடைக்கும் போது பார்த்து கொள்ளலாம் என்பதை விட இப்போது வாய்ப்பினை உருவாக்கி முடியுமா என்று தேடி பார்த்தால் நல்ல வாய்ப்புகள் இருப்பது உன் கண்களில் புலப்படும். மற்றவர்களின் குழப்பத்திற்கு ஆளாகாமல் தெளிவாக இருப்பதற்கு பிரார்த்தனையோடு தியானமும் அவசியம் செய்ய வேண்டும். இன்று கோவிலுக்கு வந்து தரிசித்து சிறிது நேரம் தியானம் செய்வாய் பிள்ளையே. மற்றவர்கள் பேசுவதை கவனிப்பதை விட உன் ஆழ்மனம் பேசுவதை கவனி. உன் வாழ்க்கைக்கான பல தீர்வுகள் ஆழ்மனதில் ஆழ்ந்து கிடக்கிறது. உன் நம்பிக்கை ஒரு நாள் வெல்லும். ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்தையும் நம்பிக்கையோடு சோர்வடையாமல் முயற்சி செய். எது நடந்தாலும் உன் நம்பிக்கையை கைவிடாதே. உறுதியான மனம் உனக்கு இருந்தால் உலகின் எந்த நிகழும் உன்னை பாதிக்காது. நான் உன்னோடு தானே இருக்கிறேன். உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். இந்த வார்த்தையில் மீண்டும் முயற்சி செய். கடந்த காலத்தை நினைத்து கலக்கமும் எதிர்காலத்தை நினைத்து பயமும் இன்றி நிகழ்காலத்தில் மனதை நினைத்து முயற்சி செய். நிச்சயம் வெற்றி பெறுவாய். யாம் இருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.